திரு வரலாறுகளை ஆரூர் பெருமான் புற்றிடங்கொண்டார் சுந்தரமூர்த்தி சாமிகளுக்கு முதல் மொழி முதல் மொழி தந்து திருத்தொண்ட தொகை என்று சொல்லி இருக்கிறது. அது பதினோரு பாடல்கள். அந்த திருத்தொண்ட தொகைதான் முதல் நூல். திரு நாரையூரிலே பொல்லா பிள்ளையார் அங்கு இருக்கக்கூடிய நம்பியாண்டார் நம்பிகளுக்கு உள்நின்று உணர்த்த அவர் பாடியருளியது திருத்தொண்டர் திரு அந்தாதி என்று சொல்லி, அது வகைநூல் என்று சொல்லி சொல்லக்கூடியது. இப்படி வேந்தர் வந்து அப்படின்னா ஒரு தொகை நூல் சொன்னீங்க, ஒரு வகை நூல் சொன்னீங்க, அதற்கு விரிவாக ஒரு காப்பியம் செய்து நீங்களே அருள வேண்டும் என்று சொல்லி சேக்கிழார் பெருமானிடத்திலே அனபாய சக்கரவர்த்தி சொல்லுகிறார். என திருத்தொண்டர் தொகை முதல் நூல், திருத்தொண்டர் திரு அந்தாதி வகை நூல், அதற்கு ஒரு விரிநூல் செய்து நீங்களே அருள வேண்டும் என்று சொல்லி கேட்கின்ற பொழுது அதற்கு இசைந்த ஆசிரியர் என்ன செய்கிறார் அப்படின்னா, முதல்ல அமைச்சர் பதவியை துறந்து விடுகிறார். ஏன்னா அது இடையூறாக இருக்கும், பல பணிகள் இருக்கின்ற பொழுது சிவப்பணி செய்ய முடியாது. சிவப்பணிக்கு இடையூறாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக துறக்கிறார். ஆமாம், அதுதான் பெரிய ஒரு சிறப்பு. அப்படி துறந்து தில்லை தில்லையம்பதி சென்று திருநடம்புரியும் பெருமானுடைய திருவடியை வணங்கி அங்கு நிற்கின்ற பொழுது அவருக்கு எல்லாரும் கேட்கின்ற மாதிரி, பெருமானே, இந்த அடியாருடைய பெருமைகள் எல்லாம் எனக்கு என்ன தெரியும் பெருமானே, நீங்கள் தான் எனக்கு உணர்த்த வேண்டும் என்று சொல்லி அங்கு வேண்டி நிற்கின்ற பொழுது எல்லாரும் கேட்கின்ற மாதிரி உலகெல்லாம் என்று சொல்லி வானொலியாக யாவரும் அதிசயத்து கேட்கக்கூடிய வண்ணமாக விசும்பில் இருந்து மேலிருந்து விண்ணுலகத்திலிருந்து அந்த அப்படியே மேலிருந்து அந்த ஒரு ஒலி கேட்கிறது. அப்படி அடியெடுத்து கொடுத்து உள்நின்று உணர்த்தி தில்லை கூத்த பெருமான் ஆசிரியரோடு பிரிப்பின்றி இரண்டர கலந்து நின்றமையாலே ஆசிரியர் க காணும் கரணங்கள்.